அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சோறு சமைச்சிரவில் மிஞ்சுற சோறுக்கு தண்ணியை ஊற்றி வச்சு விடிய அதில் ஒரு பழந்தண்ணி கரைக்க போகிறோம். இந்த பழந்தண்ணி கரைக்கிற முறையைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்டித்தர போகிறேன். இந்த பழந்தண்ணிக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, தேங்காய் பால், மற்றது ஊறுகாய். வெங்காயம் நல்லா சின்ன சின்ன வெட்டினா சாப்பிட கடிக்க எல்லாம் நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லா. பெரிய வெங்காயத்தையும் விட சின்ன வெங்காயம் டேஸ்ட் கூட. பச்சை மிளகாயும் போடலாம். உரைப்பு தேவையானவை கொஞ்சம் கூடவும் போடலாம், அளவாகவும் போடலாம். வெயிலுக்கு நல்ல இதமான நல்ல ஒரு குளிர்மையான பானம். மதியம் மிஞ்சுற சோறு இரவுக்கு அதுக்கு தண்ணியை ஊற்றி வச்சு, அதுவும் மண் சட்டியில் ஊற்றி வச்சிங்கண்டா நல்லா இருக்கும். அதைத்தான் ஊற வச்சு இப்போ விடிய ஒரு குளிர் பானம் ஒன்று சரி கட்டுறேன். இது நல்லா கையால் பிசைஞ்சால் சோறும் கரைஞ்சிடும். இதில் நல்ல பாக்டீரியாக்கள் எல்லாம் இருக்குது. எங்களுக்கு உடம்புக்கு தேவையான பாக்டீரியாக்கள். இதை குடிக்க உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி இதுகள் எல்லாம் இருக்கும். இதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு தண்ணியாக கரைச்சி தான் நான் விடுறேன். தூளுப்பும் போடலாம். நான் இதில் தண்ணியாக கரைச்சி விடுறேன். இப்போ பார்த்து விடுவோம். ஊறுகாயும் இந்த தண்ணிக்கு போட நல்லா இருக்கும். ஊறுகாயை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு கரைச்சாப்பில் அதையும் சேர்க்கிறோம். இதை இப்போ வந்து இப்போ இப்படியே குடிக்கலாம். இந்த தண்ணி இப்படியேயும் குடிக்கலாம். இது கொஞ்சம் தேங்காய் பால், கொஞ்சம் இறுக்கமான பால், தேங்காய் பால் கொஞ்சம் விட்டோம்டா அதுவும் ஒரு டேஸ்ட்டும் வாசமும். தேங்காய் பாலும் உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற இது. தேங்காய் பாலையும் சேர்த்து குடிக்க இன்னும் நல்ல ஒரு தென்பு கிடைக்கும். வெங்காயம் எல்லாம் நீங்கள் தேவையான அளவு போடலாம். பச்சை மிளகாய் உங்களோட உரைப்பு தேவையான அளவாக பார்த்து போடலாம். நல்ல ஒரு குளிர்ச்சியான உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு பானம். நல்ல பாக்டீரியாக்கள் எல்லாம் இதில் இருக்குது. இதை நல்லா விரும்பி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான குளிர்மையான ஜூஸ் மாதிரி தான். சோறும் சேர்த்து தான் சாப்பிடணும். அப்போ தான் இன்னும் நல்லா இருக்கும்.
நான் கரைச்ச பழந்தண்ணி உடனே குடிக்கணும் போல கிடக்குது. இப்போ இதை குடிக்க போகிறேன். அந்த மாதிரி நல்ல குளிர்ச்சியும் நல்ல ஆரோக்கியமும் தெரியுது, குடிக்கவே தெரியுது உடம்புக்கு. சோறும் கிடக்கு, சோறையும் சாப்பிட்டு குடிக்க நல்லா இருக்கு.